ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மார்ச் 24 திங்கட்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு நான் ஏன் பிறந்தேன்? நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலமென்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா என்பது பொருள் நிறைந்த பழைய படப்பாடல். நம் ஒவ்வொருவருக்கும் வாழ்வின் ஒரு கட்டத்தில் நம்முள் எழும் ஆன்மீக கேள்வி நான் ஏன் பிறந்தேன் என்பது. இந்த கேள்வி வறுமையின் வாழ்வின் விளிம்பு நிலைக்கு சென்றவனுக்கும் வரலாம், அல்லது அரச சுகபோகங்களில் மிதந்த சித்தார்த்தன் புத்தரின் இளமை பெயர் போன்றோருக்கும் வரலாம், வரவேண்டும். அப்போதுதான் ஒருவன் வாழ்விற்கான அர்த்தத்தை தேட ஆரம்பிப்பான். எல்லாவற்றிற்கும் ஒரு காரண காரியம் சுழற்சி உண்டு. காரண காரிய சுழற்சி போன்று நாமும் பிறக்கிறோம், இறக்கிறோம். நம் பிறப்பு ஏதோ ஒரு காரணத்திற்காக நிகழ்ந்துள்ளது. அது நம் பிராராப்த கர்மத்தை தொலைக்க நிகழ்வதாக ஞானிகள் கூறுகின்றனர். தன்மை, முன்னிலை, படர்க்கை என்ற மூன்று பொருள்களில் தன்மையை பொறுத்து முன்னிலை படர்க்கைகள் அமைகின்றன. தன்மை பொருளான நான் என்பது என்ன என்று விசாரம் செய்வதே பிறப்பின் ரகசியத்தை அறியும் வழி என்று உபதேசிக்கிறார் பகவான் ரமணர். தன்மை உண்டேன் முன்னிலை படர்க்கை தாமுளவாம் தன்மையின் உண்மையை தானாய்ந்து தன்மையறின் முன்னிலை படர்க்கைகள் முடிவுற்றொன்றாய் ஒளிரும் தன்மையே தன்னிலைமைதானது. நான் உடல் என்ற தன்மை உணர்வான தேகாத்ம பாவம் இருக்குமானால் நீ என்ற முன்னிலையும் அவன், அவள், அது என்ற படர்க்கைகளும் உள்ளனவாகும். நான் எனும் தன்மை உணர்வின் உண்மையை ஆய்ந்து ஜீவபோதம் அழிந்தால் முன்னிலை படர்க்கைகள் என்ற பேத பாவம் நீங்கி தன்மை உணர்வே ஏக சுரூபமாக தனது இயல்பு தன்மையாக உண்மை நிலையாக எங்கும் விளங்கும். திருமூலரின் திருமந்திரம் உபதேசிப்பது இதுவே. தன்னையறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவு அறிந்தபின் தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானே. இந்த மந்திரத்தின் பொருள் வெளிப்படையாக உள்ளது. தான் யார் என்று அறிந்து இரண்டற்ற பேதமற்ற தன் ஆத்மஸ்வரூபமாக என்றென்றும் நிலைத்திருப்பதே நாம் பிறந்த பிறப்பின் பயனாகும். எல்லா வேத சாஸ்திரங்களின் முடிவான உபதேசமும் இதுவே ஆகும்.
அகில வேதாந்த சித்தாந்த சாரத்தை அகம் உண்மையாக அறைவன் அகம் செத்து அதுவதுவாகி அறிவுருவாம் அகமதே மிச்சம் அறி. அனைத்து வேதாந்த சித்தாந்தங்களின் முடிவான சாரத்தை உள்ளபடி சொல்கிறேன். நான் எனும் அகந்தை அகம் அழிந்து பிரம்மஸ்வரூபமே நான் என்னும் அனுபவம் ஏற்படுமானால் அறிவே வடிவான அந்த அகமே ஆத்மாவே மிச்சம் என்று அறிவாயாக. அதுவே நம் இருப்பு. ஒரு சின்ன கதைப்பு. ஒரு மலையில் ஞானி ஒருவர் சிறிய குடில் கட்டி வாழ்ந்து வந்தார். அவர் ஒரு நாள் தியானம் முடிந்து கண் விழித்த போது ஒரு மடாலயத்தின் தலைவர் கவலையோடு அவர் முன் அமர்ந்திருந்தார். அவருடைய மடாலயம் உலகப் புகழ்பெற்றது. தலைவரே, ஏன் கவலையாக இருக்கிறீர்கள் என்று ஞானி கேட்டார். மடாலய தலைவர் சொன்னார், எங்கள் மடம் பழமையும் உலகப் புகழும் வாய்ந்தது என்பதை நீங்கள் அறிவீர்கள். இப்போதெல்லாம் யாரும் புதிய சாமியார்கள் வந்து சேர்வதில்லை. இருப்பவர்களும் சரிவர பூசை தியானம் செய்வதில்லை. இதற்கு என்ன காரணம் சுவாமி என்று கேட்டார். அதற்கு ஞானி பதில் சொன்னார், உங்கள் அறியாமைதான் காரணம். இந்த அளவு மடாலயம் மோசமாக போனதற்கு உங்கள் மடாலயத்தில் உள்ள ஒரு இறை தூதரை நீங்கள் அடையாளம் கண்டுகொள்ளாததுதான் என்றார். தலைவருக்கு வியப்பாக இருந்தது. நம்ம மடாலயத்தில் ஒரு இறை தூதரா என்று. மடாலயத்தின் தலைவர் மடாலயத்திற்கு திரும்பி திரும்பி வந்து தங்கியிருந்த துறவிகளிடம் ஞானி சொன்ன விஷயத்தை சொன்னார். அன்றிலிருந்து ஒவ்வொருவரும் இவர் இறை தூதராக இருப்பாரோ அவர் இருப்பாரோ என்று எண்ணி மற்றவர்களுக்கு அந்த மரியாதை கொடுக்க ஆரம்பித்தனர். தங்கள் கடமைகளையும் உற்சாகத்துடன் செய்தனர். மடம் மறுபடியும் புதிய பொலிவுற்றது. நிறைய சாமியார்கள் வந்து சேர்ந்தார்கள். ஞானி கூறிய இறை தூதர் யார் என்று தலைவருக்கு இப்போது புரிந்துவிட்டது. அவர் வேறெங்கும் இல்லை, ஒவ்வொருவர் உள்ளத்திலும் இருக்கிறார். ஒவ்வொருவரும் இறை சொரூபமே. பிறரில் தன்னை காண்பதே உண்மையான ஆன்மீகம். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.